Ax square plus bx plus ci x plus 3, x minus 5 மற்றும் x minus 1 வகுக்கும்போது மீதியானது 21, 61 மற்றும் 9 எனில் a, b மற்றும் c ஐ காண்க. காசியன் நீக்கல் முறையை உபயோகிக்கவும். ஓகே, ஸோ நமக்கு இங்க வந்து என்னன்னா வந்து மீதி தேற்றம் அப்படின்னா என்னன்னு தெரியணும். ஓகே, மீதி தேற்றம் அப்படின்னா p of x I x minus a all வகுக்க கிடைக்கும் போது மீதி r எனில் p of a is equal to r. Okay, so நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்துட்டு இதை வந்து p of x ன்னு எடுக்கலாம். P of x is equal to a x square plus bx plus c. Okay, இப்போ நம்ம எனக்கு என்ன கொடுத்துருக்காங்க? X plus 3ஆல் வகுக்கும் போது 21 வந்து மீதின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ வந்து என்னது? P of minus 3 is equal to 21. Okay, so இதுல இருந்து p of minus 3 is equal to 21 அப்படின்னா என்னது? நமக்கு இங்க a minus 3 square plus b time minus 3 plus c is equal to 21. That is 9a minus 3b plus c is equal to 21. So இது வந்து என்னது? முதல் ஈக்குவேஷன். அதாவது நமக்கு மூணு ஈக்குவேஷன்ஸை வந்து என்னது வித்தியாசமான முறையில கொடுத்துருக்குறாங்க. ஓகே, அதுக்கடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா நமக்கு x minus 5ஆல் வகுக்கும் போது 61 மீதி. So p of 5 is equal to 61, which implies a times 5 square plus b times 5 plus c is equal to 61. So நமக்கு என்னது? 25a, okay, அதுக்கப்புறம் plus 5b plus c is equal to 61. இது வந்து ரெண்டாவது ஈக்குவேஷன். ஓகே, அடுத்து நமக்கு என்ன கிடைச்சிருக்குது அப்படின்னா வந்துட்டு p of 1 is equal to 9ன்னு கொடுத்துருக்குறாங்க. ஸோ p of 1 is equal to 9, which implies, okay, இது வந்து நமக்கு a பெருக்கல் 1 ஸ்கொயர் பிளஸ் b பெருக்கல் 1 plus c is equal to 9. So இங்கே வந்து என்னது? A plus b plus c is equal to 9. Okay, இது வந்து நமக்கு மூணாவது ஈக்குவேஷன். ஓகே, நமக்கு வந்து முதல் நம்ம வந்து என்ன பண்ண போறோம் அப்படின்னா காசியன் நீக்கல் முறை தான் பயன்படுத்த போறோம். அதனால நமக்கு என்ன ஃபார்மேட் வேணும் அப்படின்னா நமக்கு இங்க இங்கே 0, இங்கே 0, இங்கே 0 வேணும், இந்த மாதிரி வேணும். அப்புறம் இங்கே 1 இருந்தால் நல்லாயிருக்கும். ஓகே, அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்துட்டு இந்த ஈக்குவேஷனை வந்து என்னது நாம மொதல் ஈக்குவேஷனை எடுத்துக்கலாம். இதை நம்ம வந்து என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு ரெண்டாவது ஈக்குவேஷனை எடுத்துக்கலாம். ஓகே, ஸோ இப்போ வந்து என்னது காசின் நீக்கல் முறையை பயன்படுத்தி எப்படி வந்து இதை சால்வ் பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இதுதான் நமக்கு கிடைச்சிருக்க ஈக்குவேஷன். நம்மளோட எய்ம் வந்து என்ன அப்படின்னா ஏபிசி கண்டுபிடிக்கணும். ஓகே, ஸோ நம்ம வந்து காசியன் நீக்கல் முறையில தான் பயன்படுத்த போகிறோம். ஸோ அதுக்கு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா வந்துட்டு ஃபஸ்ட்டு நம்ம தேவையான மேட்ரிக்ஸ் எழுதிக்கலாம். அதுக்கு இந்த கெழுக்கள் தேவை. ஸோ 1 1 1 9, இங்கே 9 -3 1 21, இங்கே நமக்கு 25 5 1 61. ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா வந்து நமக்கு தேவையான 1 இங்கே இருக்கிறதுனால நம்ம டைரெக்டாக வந்து இதை சிம்ப்ளை பண்ணலாம். So R2 transformed into R2 minus 9 R1, R3 transformed into R3 minus நமக்கு 25 R1. Okay, so இங்கே வந்து 9 இருக்குது, இங்கே வந்து 25 இருக்குது. ஓகே, ஸோ இப்போ வந்து நம்ம மொதல் ரோலை இந்த சேஞ்ச் மேலே அதை அப்படியே எழுதிக்கலாம். 1 1 1 9. ஓகே, ஸோ இப்போ இது ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த இது பண்ண போகிறோம். அதுக்கு இதை 9ஆல் பெருக்கணும். 9ஆல் இதை பெருக்கும், அதாவது -9ஆல் பெருக்கி இதை கூட்டணும். -9 பெருக்கல் 1 -9, -9 கூட்டல் 9 0. ஸோ இங்கே என்னது -9 பெருக்கல் 1ங்கிறது -9, -9 -3 அப்படிங்கிறது -12. ஸோ -9ஆல் இதை பெருக்கும்போது -9 ஆயிரும். -9 கூட்டல் 1 அப்படிங்கிறது என்னது -8. ஓகே, ஸோ இங்கே -9ஆல் பெருக்கும்போது என்னது 9 81. ஸோ -81 கூட்டல் 21 அப்படிங்கும்போது நமக்கு இங்கே 60 அப்படின்னு கிடைக்கும். அதாவது -60 கிடைக்கும். ஓகே, ஸோ இப்போ வந்து என்னது 25ஆல் பெருக்க போகிறோம். நம்ம இதை -25ஆல் பெருக்கிட்டு இதோட கூட்ட போகிறோம். -25 பெருக்கல் 1ங்கிறது -25, -25 ப்ளஸ் 25ங்கிறது இது 0. ஸோ இங்கே -25ஆல் பெருக்கும்போது இது -25 ஆயிரும். -25 ப்ளஸ் 5 அப்படிங்கிறது என்னது -20. ஸோ இங்கே வந்து என்னது -25, இங்கே வந்து என்னது 1 இருக்குது. ஸோ -25 ப்ளஸ் 1 அப்படிங்கிறது -24. அதுக்கப்புறம் -25 பெருக்கல் 9 அப்படிங்கிறது -225. அதோட 61 கூட்டும்போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்து -164 கிடைக்கும். ஸோ இப்போ வந்து என்னது நாம இதை வந்து சிம்ப்ளை பண்ண போகிறோம். ஓகே, ஸோ நமக்கு இந்த ரெண்டும் வந்து என்னது பூஜ்ஜியமாக கிடைச்சிருச்சு. ஓகே, இப்போ நாம் இதை வந்து சிம்ப்ளை பண்ணணும். இதை சிம்ப்ளை பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். இது எல்லா டைமும் வந்து என்னது நமக்கு நாலினுடைய மடங்குகளாக இருக்குது. இதுவும் வந்து என்னது நாலினுடைய மடங்குகளாக இருக்குது. ஸோ அதனால என்னன்னா நாலால் நம்ம வகுக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் என்ன பண்ண போறோம் அப்படின்னா வந்துட்டு R2 transformed into 1/4, minus இருக்கிறதுனால மைனஸ் எல்லாம் வகுத்துருவோம். ஸோ -1/4 R2. அதே போல் R3 transformed into -1/4 R3. Okay, so நமக்கு இப்போ இங்கே என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்துட்டு R1ல எந்த சேஞ்சஸுமே இல்லை, அதை அப்படியே எழுதிக்கலாம். 1 1 1 9. ஓகே, ஸோ நமக்கு இங்கே 0, இங்கே மைனஸ் 4ஆல் வகுக்கும் போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்துட்டு 3 12, இங்கே 2, நமக்கு இங்கே வந்து என்ன கிடைக்கும் 15 கிடைக்கும். ஓகே, 15 நாங்க 60. ஸோ அதுக்கப்புறம் இங்கேயும் வந்து என்னது நம்ம 4ஆல் வகுக்கப்புறம் இங்கே 0, இங்கே 5 20, நமக்கு 6 நாங்க 24. ஓகே, ஸோ அதுக்கப்புறம் இங்கே என்ன பண்ணுறோம் அப்படின்னா 164. ஸோ இங்கே 41, நானாங்க 16, அதுக்கப்புறம் 4 4. ஸோ இப்போ வந்து என்னன்னா நம்ம வந்து இந்த உறுப்பு வந்து பூஜ்ஜியமாக்கணும், இந்த உறுப்பு அஃபெக்ட் பண்ணாமல். ஸோ அதுக்கு பெட்டர் வந்து என்னன்னா வந்துட்டு இந்த உறுப்பு வந்து என்னது ஒன்றா ஆக்கணும்னா நல்லாயிருக்கும். அது எப்படி ஒன்றா ஆக்கலாம்னு பார்க்கலாம். ஸோ நமக்கு வந்து என்னது எந்த ஆப்ரேஷன் பண்ணாலும் என்னன்னா வந்துட்டு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதனால என்ன பண்ணலாம் அப்படின்னா பின்னமானாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து 3ஆல நம்ம வகுத்தரலாம். ஓகே, ஸோ நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா வந்துட்டு R2 transformed into 1/3 R2. So பண்ணும்போது என்ன கிடைக்குது அப்படின்னா நமக்கு இங்கே 1 1 1 9, ஓகே, 0 1 2/3, 15 வந்து என்னது 3ஆல் வகுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு கிடைக்கும் 5 கிடைக்கும். ஓகே, ஸோ இங்கே 0 5 6 41, அவ்வளோதான். இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்துட்டு இதை வந்து நம்ம வந்து ஒன்றா மாற்றணும். அதை எப்படி மாற்றுறது அப்படின்னா இங்கே R3 transformed into R3 minus 5 times R2. Okay, so அதாவது என்ன பண்ணுறோம் அப்படின்னா வந்துட்டு இந்த R2 வந்து -5ஆல் பெருக்கிட்டு இதோட கூட்ட போகிறோம். ஓகே, ஸோ என்ன பண்ணுறோம் அப்படின்னா வந்துட்டு இதை வந்து -5ஆல் பெருக்கி இதோட கூட்ட போகிறோம். ஸோ இப்போ வந்து நமக்கு R1ல எந்த சேஞ்சுமே இருக்காது. 1 1 1.
1 9 இருக்கும். ஓகே, R2ல எந்த சேஞ்சுமே இருக்காது. 0 1 2/3 5 அப்படின்னு இருக்கும். ஓகே, இங்கே வந்து என்னது நமக்கு இதை மைனஸ் அஞ்சால பிரிக்க இதோட கூட்ட போகிறோம். ஸோ இங்கே 0 இங்கேயும் 0, அதனால அப்படியே தான் பூஜ்ஜியமாகவே இருக்கும். இதை மைனஸ் அஞ்சால பெருக்கும்போது இது மைனஸ் அஞ்சாயிரம், மைனஸ் அஞ்சு ப்ளஸ் அஞ்சு இது பூஜ்ஜியமாக மாறிடும். இதை மைனஸ் அஞ்சால பெருக்கும்போது என்ன கிடைக்கும் அப்படின்னா நமக்கு மைனஸ் அஞ்சால பெருக்கும்போது மைனஸ் 10/3 அப்படின்னு கிடைக்கும். அதுல இருந்து என்ன பண்றோம் அப்படின்னா வந்துட்டு இந்த ஆறை கூட்டுறோம். ஸோ ப்ளஸ் 6 அப்படிங்கும்போது என்ன இருக்கும், இது 6 பெருக்கல் 3/3. ஸோ மைனஸ் 10 ப்ளஸ் 18/3 அப்படிங்கும்போது நமக்கு என்ன கிடைக்கும்னா இங்கே 8/3 அப்படின்னு கிடைக்கும். ஓகே, ஸோ இங்கே வந்து என்னது 8/3 அப்படின்னு கிடைக்கும். ஓகே, அதே போல் இங்கேயும் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா வந்து இதை நம்ம வந்து மைனஸ் அஞ்சால பெருக்கும்போது நமக்கு என்ன கிடைக்கும், மைனஸ் அஞ்சு பெருக்கல் அஞ்சுங்கிறது மைனஸ் 25. ஸோ மைனஸ் 25 இங்கே வந்து என்னது 41 இருக்குது. ஸோ மைனஸ் 25 41 அப்படின்னா வந்துட்டு நமக்கு ஈக்குவல் டு நமக்கு ப்ளஸ் 16. ஸோ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்துட்டு இங்கே 16 அப்படின்னு எழுதிக்கலாம். ஸோ ஆல்மோஸ்ட் நமக்கு என்ன ஆகுதுன்னா ஆன்சர் வந்து கிடைச்சிருச்சு. ஓகே, ஸோ நமக்கு இப்போ கணக்கை வந்து சால்வ் பண்ணலாம். இப்போ இதை நாம அப்படியே வந்து ஈக்குவேஷன் எழுதிக்கலாம். எழுதும்போது என்ன ஆயிரும் அப்படின்னா வந்துட்டு இது a plus b plus c is equal to 9. அதுக்கப்புறம் இங்கே வந்து a வந்து 0 ஆயிடுச்சு. So b plus 2c by 3 is equal to 5. Okay, இங்கே வந்து என்னது நமக்கு ஏயும் 0 பியும் 0. இங்கே வந்து என்னது 8/3 c is equal to 16. அப்போ c is equal to 16 பெருக்கல் 3/8. ஓகே, ஸோ இப்போ நம்ம இதை கேன்சல் பண்ணலாம். ஓர் எட்டு எட்டு, இங்கே ஈரெட்டா 16. ஸோ இரு மூணு வந்து என்னது 6. ஸோ சியினுடைய மதிப்பு வந்து என்னது நமக்கு 6 அப்படின்னு கிடைச்சிருக்குது. So c is equal to 6. Okay, இதை வந்து என்னது நம்ம இதில் சப்ஸ்டிட் பண்ணலாம். சப்ஸ்டிட் பண்ணும்போது என்ன கிடைக்கும் நமக்கு b plus 2 6/3 is equal to 5. Okay, so ஒரு மூணு மூணு இரு மூணு ஆறு. ஸோ b plus 4 is equal to 5. Therefore b is equal to 5 minus 4 is equal to 1. So b is equal to 1 அப்படின்னு கிடைச்சிருச்சு. c வந்து 6 அப்படின்னு கிடைச்சிருக்குது. ஓகே, இப்போ இது ரெண்டையும் வந்து இதில் சப்ஸ்டிட் பண்ணலாம். ஸோ a plus 1 plus 6 is equal to 9. Okay, so அப்போ வந்து என்னது a plus 7 is equal to 9. So a is equal to 9 minus 7 is equal to 2.
ஸோ நமக்கு தேவையான என்னது, ஏ வந்து 2 அப்படின்னு கிடைச்சிருக்கு. ஓகே, ஏ வந்து 2, பி வந்து 1, சி வந்து 6ன்னு கிடைச்சிருக்கு. ஸோ நம்ம கணக்கில் வந்து என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா ஏபிசியை மட்டும் தான் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஸோ அதை எழுதிக்கலாம். So A is equal to 2, B is equal to 1, C is equal to 6. So இதுதான் வந்து நம்மளுடைய ஆன்சர். இதை தான் வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.